வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய வரலாற்றை பார்த்து கொண்டு வருகிற போது நாதமுனிகள், யமுனைத்துறைவர், மணக்கால் நம்பி என்றெல்லாம் பார்த்து கொண்டே வந்தோம். சற்று நமக்கு யோசனையாக இருக்கும், ராமானுஜரை நிறுத்திவிட்டு ஆளவந்தார் கதைக்குள்ளே சென்று விட்டோமே என்று. ஆளவந்தாருக்கு பிறகுதான் ramanujar அந்த பீடத்தை ஏற்கிறார். சரி, யமுனைத்துறைவர் என்ற இயற்பெயர் கொண்ட நாதமுனிகளின் பேரனாகிய இவருக்கு ஆளவந்தார் என்கின்ற பெயர் எப்படி வந்தது? நான் சென்ற பகுதியிலேயே சொல்லியிருந்தேன். வினோதரசமஞ்சரி என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. வீராசாமி செட்டியார் அவர்களால் 1958 பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஒரு நூல். இது முதற் பதிப்பா என்று நமக்கு தெரியவில்லை. இந்த புத்தகத்தில் பல்வேறு கட்டுரைகள் இருக்கின்றன. இதை நாம் தனியாக ஒவ்வொரு கட்டுரைகளாக பார்க்கலாம். அதில் ஒரு கட்டுரை, மகாபண்டிதனை சிறுபிள்ளை வென்ற கதை. சரி, இதற்கும் ஆளவந்தாருடைய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் என்றால், யமுனைத்துறைவர் பாண்டி நாட்டிற்கு வந்து பாஷ்யாச்சாரியார் என்கின்ற ஒரு குருவிடத்திலே பாடம் கற்று வந்தார். அப்போது அவருக்கு வயது 10-12 வயது இருக்கலாம். அந்த பாண்டி நாட்டில் அப்போது ஒரு வினோதம் இருந்தது. வித்வஜன கோலாகலன் என்கின்ற ஒரு கவி ராட்சசன், அதாவது கவி உலகத்தில் பேரரசனாக திகழ்ந்தவன். அவன் அந்த கல்வியை கற்று பெருமையுடையவனாக இருந்ததோடு அரசரின் ஆதரவையும் பெற்றிருந்தான். அதனால் அரசரிடத்திலே ஒரு கேள்வி கேட்டு வைத்திருந்தான். அரசே, நம்முடைய புலவர்களுடைய நன்மை கருதி நான் அவர்களை பரிசோதித்து அவர்கள் நல்ல புலவர்களாக இருந்தால் நம்முடைய சபைக்கு அழைத்துக் கொள்ளலாம். நான் அவர்களிடத்தில் வரி வசூலித்து செல்வதற்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டான். மன்னனும் மகிழ்ந்து அவ்வாறு செய்க என்று சொல்ல, புலவர் என்று யார் இருந்தாலும் அவரிடத்திலே வரி வசூலிக்க ஆரம்பித்தான் அந்த வித்வஜன கோலாகலன். இப்படி இருக்கையில் ஒரு நாள் யமுனைத்துறைவர் தன்னுடைய குருவனுடைய வீட்டிலே அமர்ந்து ஏடுகளை படித்து கொண்டிருந்த போது அரண்மனை காவலர்கள் வந்தார்கள். எங்கே உன்னுடைய உபாத்தியாயர் என்று கேட்டார்கள். அவர் வெளியில் சென்றிருக்கிறார் யமுனைத்துறைவர் சொன்னார். என்ன விஷயம் என்றும் கேட்டார். ஒன்றுமில்லை, வரி வாங்க வந்தோம். வரியா? இதென்ன உலகத்தில் அது வினோதமாக இருக்கிறது. என் குருனா என்னுடைய குரு எதற்காக வரி தர வேண்டும்? எந்த புலவராக இருந்தாலும் ஆசிரியர் இருந்தாலும் எங்களுடைய கவி வேந்தருக்கு கப்பம் கட்ட வேண்டும். அப்படியா, வரி இல்லை என்று சொல் என்று சொன்னவுடன் அவர்கள் போய்விட்டார்கள். அதற்குள் ஆசிரியர் வந்து, ஐயோ வம்பை இழுத்து வைத்து விட்டாயே, அவன் நம்மை வாது கலைத்தால் என்ன செய்வது?
குருவே வருந்த வேண்டாம், நான் சென்று வருகிறேன். அதன்படி போய் சொன்னவுடன் அவன் கோபித்து அந்த சிறுவனை அழைத்து வா என்று சொன்னபோது சிறுவனாக இருந்த யமுனைத்துறைவர், அப்படியெல்லாம் ஒன்று வர முடியாது, வாதுக்கு வருவதாக இருந்தால் ஒன்று அவர் இங்கு வர வேண்டும், இல்லை என்றால் என்னை தக்க உபசரணைகளோடு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்ல, அதன்படி அரண்மனையிலிருந்து பல்லக்கு வந்தது. திறந்த பல்லக்கில் இந்த சிறுவன் ஏறி அமர்ந்து செல்வதை பார்த்து அரண்மனையின் மாடத்திலிருந்த அரசன் வியந்து போனான். நம்முடைய கவிவேந்தரை வெல்வதற்கு இந்த சிறுபிள்ளையா என்று கைகொட்டி சிரித்தான். அருகிலே இருந்த அந்த அரசி, இல்லை இல்லை, இவருடைய திருமுகத்தை பார்க்கிற போது பெருமையாக இருக்கிறது, இவர்தான் வெல்வார் என்று நான் கருதுகிறேன். உடனே மன்னன் கோபித்து, சரி, நமக்குள் ஒரு பந்தயம், என்னுடைய வித்வான் ஜெயித்து விட்டால் நீ என்ன செய்கிறாய்? உடனே அவர் சொன்னால், நான் தாதிக்கு தாதியாக இருந்து உமக்கு அடிமையாய் வேலை செய்கிறேன். சரி, இந்த சிறுபிள்ளை ஜெயித்து விட்டால் அரசி கேட்டால் என் ராஜ்யத்தில் பாதியை தருகிறேன். சரி, இவர்களுக்குள் ஒப்பந்தம் முடிந்தது. குழந்தையை பார்த்த உடனேயே அந்த வித்வஜன கோலாகலன் குலுங்கி குலுங்கி சிரித்தானாம். ஏ குழந்தாய், உனக்கு அகரம் எழுத தெரியுமா? உன்னுடைய பேரை பிழை இல்லாமல் எழுதுவாயா என்றெல்லாம் கேட்டானாம். அந்த குழந்தை ஒன்றும் சொல்லவில்லை. பெருமலையை சிறுபுலி அடித்து நொறுக்கும் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு, சரி வாதத்தை தொடங்கலாமா என்று சொன்னவுடன் வித்வஜன கோலாகலன் வெகு வினயமாக, வாதம் என்று வந்தால் வெகு நேரமாகும், எனவே ஆளுக்கு 3 கேள்வி வைத்துக் கொள்வோம், அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால் வென்றவராக அறிவித்துக் கொள்ளலாம் என்று. சரி, கேள்வி யார் கேட்பது? நீ சிறு குழந்தை, நீயே கேட்கலாம். உடனே நம்முடைய யமுனைத்துறைவர் மூன்றே மூன்று கேள்விகள் சொல்லி, நாம் ஆம் என்று சொல்பவற்றை நீர் இல்லை என்று சொன்னால் நான் தோற்றவனாவேன். நாம் ஆம் என்று சொல்வதை இல்லை என்று நீ மறுக்க வேண்டும். மறுத்துவிட்டால் நான் என் தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். தாராளமாக கேள் என்று சொன்னவுடன் இப்போது இவர் முதல் வார்த்தை தொடங்கினார். உம்முடைய தாய் புத்திரவதி என்கிறோம், அதாவது உன்னுடைய அம்மா பிள்ளை பெத்தவ என்கிறோம் என்று சொன்னாராம். இதை கேட்டவுடனே இவருக்கு கொலை நடுங்கி விட்டதாம். இல்லை என்று மறுக்க வேண்டும். தன்னை பெற்ற தாயே பிள்ளை பெறாதவள் என்று எப்படி மறுக்க முடியும்? மௌனமாக இருந்தார். அடுத்த கேள்வி, இதோ இந்த அரசன் தர்மவான் என்கின்றேன். தர்மவான் என்றால் அறம் செய்பவன், நல்லவன், உயர்ந்தவன். இல்லை என்று மறுக்க வேண்டும். மூன்றாவது, இதோ இந்த அரசி பதிவிரதை என்கிறேன்.
என்னடா இது இறங்குதுறையே நீச்சலாக இருக்கிறது என்று பயந்து போன அந்த வித்வஜன கோலாகலன் மயங்கி மண்டியிட்டு வணங்கி, ஐயா நீர் யார் என்று தெரியாது, என்னை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன் அரசி ஓடிச் சென்று அந்த குழந்தையை தழுவிக்கொண்டு எம்மை ஆள வந்தாரே என்று சொன்னாராம். அதனால தான் அவருக்கு ஆள வந்தார் என்று பெயர். மன்னனும் ராஜ்யத்தில் பாதியை கொடுத்தானாம். சரி, இப்போது எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் என்ன என்றால், அதற்கான ஆம் என்று சொன்ன அந்த சொற்களுக்கு கேள்விகளுக்கு இல்லை என்று யார் மறுக்க முடியும்? உடனே யமுனைத்துறைவர் தானே மறுத்து காட்டினாராம். எப்படி? இதோ இந்த வித்வானுடைய தாய் புத்திரவதி என்று சொன்னோம், இல்லை என்று எப்படி மறுக்கலாம் என்றால், இவர் தன்னுடைய தாய்க்கு ஒரு பிள்ளை, ஒரு குலை வாழையாகாது தனிமரம் தோப்பாகாது என்பதன்படி இவள் தாய் புத்திரவதி இல்லை என்கிறோம். சபையை ஆர்ப்பரித்தது. அடுத்த கேள்வி, அரசன் தர்மவான் இல்லை என்று எப்படி மறுக்கலாம் என்றால், பிரஜைகள் செய்யும் பாவம் அரசனை சாருமாதலால் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் இவன் ஏற்றுக்கொள்வதால் இவன் தர்மவான் ஆக மாட்டான். மூன்றாவது, அரசி பதிவிரதை இல்லை என்று எப்படி மறுப்பது என்று சொன்னால், ஒரு பெண் பிறக்கும் போதே கருவிலே சந்திரனுக்கும் அடுத்து வருகின்ற காலங்களில் வாயுதேவனுக்கும் திருமணத்தின் போது அக்னிக்கும் அவள் தானமாக தரப்படுவதால் பின்னர்தான் கணவன் அடைகின்றான், எனவே அவள் பதிவிரதை இல்லை என்று சொன்னவுடன் இந்த பதிலை கேட்டு எல்லோரும் வியந்து போனார்கள். இப்படித்தான் ஆள வந்தார் என்ற பெயரோடு தனி ராஜ்யத்தை ஆளத் தொடங்கினார் அவர். இந்த ஆளவந்தார் நாதமுனிகளுடைய பேரர் என்பதோடு ஒரு நாட்டிற்கு அரசராகவும் இருந்தார். இத்தகைய பெருமை மிகுந்த இவர் ஞானத்துறையில் ஈடுபட்டதும் வைணவ குருமார்களுடைய வம்சத்தில் உயர்ந்தவராகவும் மதிக்கப்பட்டது எங்ஙனம்? இவர் உண்மையில் யார் என்றால், இவர் உண்மையில் அரசர்தான். அரசராய் இருந்தவர் எப்படி ஆளவந்தார் என்ற பெயரை பெற்றாரோ, பிறகு வைணவ உலகினுடைய அரசராக முடிசூட்டி கொண்டது எப்படி என்றால், அதற்கும் ஒரு கதையை பார்க்க வேண்டாமா? இப்போது உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். நாம் ramanujar கதையைத்தானே பார்த்து கொண்டு வந்தோம். இதில் நாதமுனிகள் வந்திருக்கிறார், இதில் ஆளவந்தார் வந்திருக்கிறார், இனி இவர்கள் எப்போது சந்திப்பார்கள் என்று சற்று பொறுத்தால் சந்திப்பார்கள். ஆளவந்தார் அரசனாக இருந்தவர், நாட்டின் அரசனாக இருந்தவர் எப்படி ஆன்மீக அரசராக மாறினார், அதையும் பார்ப்போமே. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.